திருவெம்பாவை மாணிக்கவாசக சுவாமிகள் அருகே ஐந்தாவது பாடல். ஐந்தாவது பாடலுடைய தலைப்பு மால் அயன் காணாத அண்ணாமலை. மாலறியா நான்முகனும் காணாமலையினை மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப் படிறீ கடைதிறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். இந்த பாடல் திருவெம்பாவை திருவண்ணாமலையில் பாடப்பட்டு என்பதற்கு ஒரு அகச்சான்றாக இந்த பாடலை வைத்துக் கொள்ளும். இப்ப திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் யார் பெரியவர் என்று போட்டி எழுந்த பொழுது ஈஸ்வரன் நேர அக்னி ஸ்தங்கமா பறந்து செல்கிறான். ரொம்ப படித்தவரான பிரம்மா அம்சப்பறவை வடிவம் எடுத்துக்கொண்டு மேலே அவர் திருமுடியை காணப்போகிறார். சுவாமி சொல்லிட்டார், என்னுடைய திருமுடியோ திருவடியை யார் காண்கிறார்களோ அவர்களே உயர்ந்தவர்கள், உங்கள் இருவரும் ஒருத்தர் வசதி அப்படின்னு சொல்றார். நம்ம மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து ஈசன் திருவடிக்கான அவர் கீழேந்து வரப்பட்டு கீழேந்து தோண்டிண்டே போறார். பிரம்மன் அன்னப்பறவையா போய்கொண்டே இருக்கிறான் மேலே. அப்ப ரொம்ப நேரம் ஆயிடுத்து, எவ்வளோதான் ஆச்சு, யுகம் கூட கடந்து கூட சொல்லலாம். அப்படி வியாக்கியானங்கள் இந்த பாட்டுக்கு நிறையா பேர் உரை சொல்லியிருக்கிறார்கள். ரொம்ப அந்த ஸ்ரீருத்தத்தில் வந்து சகசிர யோஜனம் அப்படின்னு வரும். 1000 மைலுக்கு அப்பால் எப்படி போய் தேடும்? அந்த மகாவிஷ்ணு தோண்டி தோண்டி பார்த்து முடியாமல் அசந்து போய் சிவத்தியானத்தில் உட்காந்து விட்டார். அப்போ நம்ம கொஞ்சம் படித்தாலும் கொஞ்சம் கிரிமினல் மைண்டு வேலை செய்யும் இல்லையா? இப்போ பிரம்மாவுக்கு அது வேலை செய்யுது. அதுதான் பாரதி சொன்னான், படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான். ரோட்டில் விழுந்திருந்தா கூட அவனை யாரும் காப்பாற்ற மாட்டான். பாரதி சொல்கிறான் இதை, படித்தவன் சூதும் வாதும் செய்தால் போவான் போவான் ஐயோ என்று போவான், கடவுளே வந்து காப்பாற்ற மாட்டான். அப்போ கடவுளே இங்கே போயிட்டே இருக்கார். என்னடா ஒன்றும் பார்க்கவே முடியல, வேற ஏதாவது பிளான் பண்ணணும்னு நினைக்கிறார். ஒரு பிளான் பண்ண நினைக்கும் போது மேலேருந்து ஒரு தாழம்பு இறங்கி வருது.
இந்த தாழம்பூவை கேட்கிறார், ஏ தாழம்பூவே நீ எங்கிருந்து வருகிறாய்? அது சொல்லியது சிவன் திருமுடியில் எத்தனை காலம்? சுமார் நான் சொல்றேன் ஒரு 30,000 வருஷம் அப்படின்னு அப்ராக்ஸா இல்லையா? நம்ம 360 வருஷத்தையே அவ்வளோ கஷ்டப்படுறோம். சொன்ன உடனே அதை உருட்டி மிரட்டி நான் சிவனுடைய திருமுடியை பார்த்ததாக நீ என்னோடு வந்து சொல்ல வேண்டும் கீழே மகாவிஷ்ணு. அப்படி வந்து முதல்ல பொய்ச்சாட்சி சொன்னவர் பிரம்மா. அதனால தான் அவருக்கு கோஷ்டத்தில் மட்டும்தான் அவர் கோவில். சுவாமி உனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டார். ரெண்டு இடத்துல தான் பிரம்மா கோயில் இருக்கு. திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பட்டூர் என்ற இடத்துல இருக்குது. அதுக்கப்புறம் ராஜஸ்தானில் புஷ்கரில் இருக்குது. அதனால அப்புறம் தான் வேதங்கள் பண்ணும்போது அவருக்கு பிரஜாபதி அவருக்கு எல்லாம் கொடுப்பான். அப்போ பொய் சாட்சி சொன்ன அண்ணாமலை காண முடியாத, ரெண்டு பேராலும் காண முடியாத திருவடியுடையவர் பெருமை. அப்ப இந்த சிவபரத்துவத்தை நிலைநாட்ட ஏன் இந்த கதையை இங்க சொல்றார் அப்படின்னா மணிவாசகர், செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமியின் கணவனான மகாவிஷ்ணு, வித்தைக்கு அது கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய மகா சரஸ்வதியின் கணவனான பிரம்மா. ஆக இறைவனை எப்படி அடைய முடியும் என்று சொன்னால் செல்வத்தினாலோ கல்வியினாலோ அடைய முடியாது, பக்தியிலாம் அடையலாம் காட்ட வந்த உள் தாத்பரிய கதை தான் இது. மாலையன்னா மாதறியானான் முகனும் காணாமலையினே நாம் போலறிவோம் என்று பொக்கங்களே பேசும் பாலூறு தேன்வாய்ப்படிறீ கடிதிரவாய். பொக்கங்கள்னா பொய்ன்னு அர்த்தம். நிறையா ஏர்பேட்டில் பொக்கை தான் கொடுக்குறான். எல்லாம் உண்மையானவங்க கிடையாது, புகையானவன் போல நாம நினச்சிக்கணும். பொக்கங்கள்லாம் பொய், ஏதோ ஒரு கொடுத்துட்டு அவன் சாதிக்கிறான். பொக்கங்கன்னா பொய்ன்னு அர்த்தம். இங்கே பொக்கையை கொடுத்து அப்படி தான் இருக்கிறது, எல்லாம் பொய்யான ஒரு வரட்டுக்கு வரும். அப்போ வெளியே நின்றவர்கள் உள்ளே இருந்தவரே அம்மா முன்னால் உரைத்த சொற்களை நினைவுபடுத்துகிறார்கள். திருமாலும் நான்முகனும் காணாத மலையா சிவபெருமானால் எங்களால் எப்படி அறிய முடியும் என்று பேசுபவள், அதிலும் உண்மையுண்டு. சிவபெருமான் எப்படி இருக்காரா? பக்தியோடு அன்பா இருந்தா போருமா சுவாமி அனுகிரகம் பண்றாராம். இது சுந்தரர் சொல்றார். பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையலாம் தவிர பணிப்பானை என்ன தன்மயன் என்று அறிவொன்னாயம்மானை எளிவந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அணியாரூரானை மறக்கலுமாமே. ஈசனை நாங்கள் அறியக்கூடவர். இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மான் அடியார்களுக்கு பக்தி செய்யும் பொருட்டு எளிவந்த பிரானாக இருக்கிறான். அதனால தான் 63 நாயன்மார்களுக்கு அப்படி சுவாமி வந்து ஒருத்தருக்கும் ஒரு விதமாக காட்சி கொடுத்தாங்க. மதுரையில் 64 திருவிளையாடல் செய்தான்னா சுவாமி அந்த அவ்யாஜ கருணாமூர்த்தி சௌலபிய தன்மையை கொண்டவன். அப்படி வடமொழியில் சொன்னா சௌலபியம், எல்லார் மீதும் எளிவந்த பிரானாக இருக்கக்கூடியவன். அதனால இந்த சொல்ற அந்த பெண், நீ பாலோடு தேன் கலந்தாற் போல அழகா பேசுற, அதனால் அவளை வஞ்சகி என்று மற்றவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் எனினும் சிவனேய செல்லியுமான பெண்ணகை வஞ்சகை நாம சொல்லிட்டோமே அவளை சிவபக்தியில என்று வருந்துகிறார்கள். ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். ஞாலம் என்பது இந்த பூமி, பூவுலகு. அப்ப அந்த பறந்து விரிந்த பூமியில் அறிவதற்கு அவன் அறியவன். இரண்டாவது சொல்றார்கள், தேவர்களாக விண்ணுலகத்தாரும் அறிய முடியாதவன். ஆக விண்ணுலகம் பூவுலகம் அல்லாத பிற உலகத்தில் உள்ளாரும் அறிய முடியாதவன், வேதங்கள் ஆகமங்கள் முதலான பிரமாண நூல்களாலும் அறிய முடியாதவன். அப்பேற்பட்டவன் அடியார்கள் அன்பு செலுத்தினால் உடனே வந்து அருள் செய்துகிறான் இருக்கிறான். தான் சுந்தர அந்த பதத்தை போட்டார், இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மானை எளிவந்த பிரானை. அப்ப சுவாமி எப்படி இருக்கார்? எவ்வளோதான் குற்றங்கள் உலகத்துல யார் குற்றசியா இருக்க முடியாது. அதனால சிவபெருமானுக்கு ஆசுதோஷி அப்படின்னு பேர், உடனே அனுகிரகம் பண்ணக்கூடியவன் அப்படின்னு வேதங்கள்லாம் சொல்றது. ஆக அவன் எப்படி இருக்கிறானாம்? ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். அப்ப விண்ணுலகம் பூவுலகம் அல்லாத பிற உலகத்தில் உள்ளவர்களாலும் அறிய முடியாதவன், வேதங்கள் ஆகமங்கள் முதலான பிரமாணங்களும் அறிய முடியாதவன். அவன் பலவிதமான கோலங்களிலே வந்து அடியார்களுக்கு அருள் செய்கிறான். அடியார்கள் குற்றங்குறலை நீக்கி ஆட்கொள்கிறான். கோதாட்டுதல் என்று சொன்னால் குற்றங்களை நீக்குதல், கோது என்று சொன்னால் குற்றம். இப்போ வீட்டில் நாம் புளி வாங்குகிறோம், புளி எப்படி இருக்குது? கொட்டையோடு இருக்கு. அப்புறம் அதை நல்லா உடைக்கிறோம், அந்த புளியை கோதெல்லாம் நீக்கிறோம். கோது நீக்கினா புளி நல்லாயிடும். கோதோட புளி வாங்கினா காசு கம்மி, கோது நீக்கினா விலை ஜாஸ்தி. அதனால தான் ஆண்டாள் நாச்சியாரை சொல்லும்போது கோதை நாயகி என்று சொன்னார். கோதை என்று சொன்னால் எல்லா விதமான குற்றங்களையும் நீக்கி அருள் செய்வார்கள். அதனால தான் அவளுக்கு கோதாஸ்துதி பாடினார்கள் வைஷ்ணவத்திரி. கோதை அப்படின்னு சொல்றார் பாருங்க. அது மாதிரி இங்கே சிவபெருமான் குற்றங்களை நீக்கி அந்த கோதாகிய குற்றங்களை நீக்கி அருள் செய்கிறான். ஆக மேலே இருக்கும் கடவுள் கீழே இறங்கி வந்ததை அவதாரம் என்று சொல்வார்கள். ஆனால் சிவபெருமான் அப்படி அல்ல, அவன் அவதாரம் எடுப்பதில்லை. அதனால்தான் நம்ம சிலங்கோவடிகள் சொன்னால் பிறவாயாக்கை பெரியோன் என்று சொன்னான். அவன் பிறப்பும் இறப்பும் அற்றவன், தான் வேண்டிய வடிவத்தை தானே எடுத்துக்கொள்வன். அவ்வாறு எடுத்துக்கொள்ளும் வடிவங்களை அவசரம் என்று சொல்வார்கள். சிவகுடும்பத்தில் சேர்ந்தவர்கள் விநாயகர், முருகன், அம்பாள் ஆகியோரும் அவதாரம் எடுப்பதில்லை. அவர்கள் ஓர் உண்மை உலகத்துக்கு உணர்த்திற்காக அசுரர்களை அழிப்பதற்காகவும் அடியவதற்கு அருள் செய்வதற்காகவும் எடுத்துக்கொள்ளும் அந்த வடிவங்களையே கோலம் என்று சொல்வார்கள். அதனால தான் அங்கே திருக்கோலக்கா அங்கே அற்புதமான ஒரு வடிவத்திலே இருக்கிறார் சீர்காழி பக்கத்தில். அதனால தான் இது மாதிரி தொடர்பான அந்த விஷயங்கள்லாம் பேச வேண்டும். ஆக அண்ணாமலையாக அவர் எழுந்ததும் அப்படி ஒரு அற்புத கோலம்தான். அந்த கோலத்தை தான் அந்த சிவராத்திரி போது மூன்றாவது ஜாம பூஜத்திலே லிங்கோத்பவ மூர்த்தமாக பிரதிஷ்டை செய்து வைத்திருக்கிறார்கள் சிவாலயத்திலே. அதுக்கு இந்த திருக்கோலம் திருக்கோயில்கள் சுவாமி சன்னதியின் பின்புறத்திலே இருக்கும். அதுக்கு தான் மூணாங்கால பூஜை பண்ணுவார்கள். அது மாதிரி என்னென்ன கோலம் காட்டினான் சிவபெருமான். இதே மாணிக்க வாசகருக்காக மதுரையிலே குதிரை செவனாக வந்தான். அந்த குதிரை செவனாக வந்த மூர்த்தத்துக்கு வடமொழியிலே அஸ்வாரூட மூர்த்தம் என்று பெயர். எளிய தமிழே அதை குதிரைச்சாமி என்று சொன்னார்கள். அப்ப சுவாமி மலையில் முருகன் சிவபெருமானுக்கு பிரணவோபதேசம் செய்தான். சிவபெருமான் மாணவனாக இருந்து பாடம் கேட்ட கோலத்தை சிஷ்யபாவ மூர்த்தம் என்று நமது புராணங்கள் சொல்கிறது. சுவாமி மலையில் இந்த கோலம் சுதையாலே அழகாக அமைந்துள்ளது. சுவாமி மலைக்கு போனால் இதெல்லாம் நம்ம பார்க்கணும். இந்த பாட்டு நாலாவது பாட்டு அஞ்சாவது பாட்டு நமக்கு ஞாபகம் வரணும். போய் இவர் சொல்லியிருக்காரே சுவாமி மலை இது இருக்கா அப்படின்னு. அது மாதிரி திருப்போரூரில் சிஷ்யபாவ மூர்த்தியின் பஞ்சலோக படிமும் இங்கே இருக்கிறது. அப்படியே வழுவூரில் கஜசம்ஹார கோலத்தில், கங்கை கண்ட சோழபுரத்தில் சண்டேஸ்வரனுக்கு அனுகிரக கோலத்தில், திருச்செங்கோட்டிலே மாதொருபாகன் உமையொருபாக கோலத்திலும், அப்புறம் திருமணஞ்சேரியில் கல்யாண சுந்தர கோலத்திலும் சிவபெருமான் காட்சி தருகிறான். அதுபோல இதே மாணிக்கவாசகருக்காக அவர் திருக்கழுக்குன்றத்திலே 7 பாடல்கள் பாடியிருக்கிறார். அப்ப சொல்றார் அவர், கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டி அருளினாய் கழுக்குன்றலே. அப்படி திருவண்ணாமலையிலும் அவருடைய நினைவுக்கு வருகின்றன. குற்றங்களை நீக்கி ஆண்டருளும் நிகழ்ச்சியில் சிவபெருமானுடைய அந்த பெருமை அவருக்கு வருகிறது. அதனால் தான் சொன்னார், சட்டம் நேர்பட வந்திலாத சழக்கனேன் உனை சார்ந்திலேன் சிட்டனே சிவலோகனே சிறுநாயினும் கடையேனான கட்டணையும் ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குண்டலே. அது மாதிரி சிவபெருமான் சீலத்திலே சிறந்தவன் என்ற பொருளை ஈசனே சிட்டன் என்று இங்கு வர்ணித்தான். அது மாதிரி கோதாட்டும் சீலமும் ஆக ஈசனின் கோலத்தையும் சீலத்தையும் பாடி சிவநாம கோஷம் போட்டு நாம் ஓலம் விடுகிறோம். அப்படியும் பெண்ணே நீ இன்னும் உறங்கலாமா, ஏலக்குழலியே இதுவா உனது இயல்பு என்று சொன்னார். ஏலக்குழலி என்று சொன்னால் அந்த ஏலக்காய் வாசனை போன்ற அந்த நறுமணப் பொருளை சார்ந்து தடவிய கூந்தலை உடையவள். ஆக இந்த ஐந்தாவது பாடலிலே சிவபெருமானின் கோலமும் கோதாட்டும் சீலமும் பாடுவதற்குரிய அற்புதமான திருப்பதிகம்.